அனைவருக்கும் வணக்கம். கவியும் காவலரும் ஆகிய மகாகவி பாரதியார் என்ற தலைப்பில் தான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ, திருகிடத திருகிடத திருகிடதத்தோம். இப்படி அனல் பறக்கும் கவிதைகளை கொடுத்த செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை மகாகவி பாரதியார் அவர்களுடைய 143வது பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இவ்வேளையிலும் எங்கும் பாரதி எதிலும் பாரதி என்று ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நாட்டு விடுதலைக்காகவும் பெண்களின் சுதந்திரத்திற்காகவும் தமிழ் அன்னைக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடியவராக இன்று வரையிலும் காவலராக நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய பாரதியார் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எந்த ஒரு கவிஞனும் சிந்திக்காத ஒன்றை விடுதலை அடைவதற்கு முன்னரே ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாட்டு விடுதலைக்கான காவலராக திகழ்ந்தவர் மகாகவி பாரதியார் அவர்கள். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பிஞ்சு நெஞ்சில் விதைத்ததோடு மட்டுமல்லாமல் நாட்டில் ஒரு ஜாதி இருக்கிறது, அது தமிழ் ஜாதி என்று சொன்னார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று சொன்ன பாரதியார் தமிழகத்தில் அகரம் முதல் நகரம் வரை அனைத்து விஷயங்களும் தமிழிலேயே நடத்தப்பட வேண்டும், தமிழ் தலைமையேற்று ஆட்சி மொழியாக வேண்டும் என்று நினைப்பு கொண்ட பாரதியார் அவர்கள் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தார் என்று சொன்னால் தமிழ் அன்னையின் தமிழ் காவலர் மகாகவி பாரதியார் அவர்கள் தான் ஆவார். இந்தியாவிலேயே முதல் முறையாக மகாகவி பாரதியார் அவர்கள் தான் இதழ்களில் கேலி சித்திரங்கள் என்று சொல்லக்கூடிய கார்ட்டூன் போன்றவற்றை அறிமுகப்படுத்தி ஆங்கிலேய அரசாங்கத்தின் கொடுமைகளையும் சமூகத்தில் புரையோடி கிடந்த ஜாதி கொடுமைகள், ஏற்றத்தாழ்வுகள், சமூக அநீதிகள் போன்றவற்றை மக்களுக்கு எடுத்துரைத்த முதல் காவலர் மகாகவி பாரதியார் அவர்களே ஆவார். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பும் மொழி 18உடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று சொல்லி பாரத தேசத்தின் ஒருமைப்பாட்டுக்கான காவலராக விளங்கியவர் மகாகவி பாரதியார் அவர்கள். பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை என்று சொன்ன பாரதியார் அவர்கள் குழந்தை திருமணத்தை எதிர்த்ததோடு உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி என்று சொல்லப்படக்கூடிய மிக பெரும் கொடுமையை தன்னுடைய துளசி பாய் என்று சொல்லக்கூடிய முதல் சிறுகதையின் மூலமாக வெளிக்கொண்டு வந்து மக்களிடையே புரையோடி கிடந்த அறியாமையை அகற்றி அறிவு சுடர் ஏற்றினார். விதவை மறுமணத்திற்கு ஊக்குவித்ததோடு மட்டுமல்லாமல் இன்று நம் சமூகத்தில் மாபெரும் கொடுமையாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது இந்த வரதட்சணை கொடுமை என்பது. அதை அன்றே சாடினார் மகாகவி பாரதியார். நல்ல விலை கொடுத்து நாயினை விற்பவர்கள் நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ என்கின்றார். பெண் குழந்தைகளையும் பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்துக் கொடுத்து விட்டு பொருட்களையும் அவர்களுக்கே கொடுத்து விடக்கூடிய அந்த அவல நிலையை சுட்டிக்காட்டுகின்றார்.
பாதகம் செய்தவரை கண்டால் மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று அச்சமில்லை அச்சமில்லை துச்சகர் என்று நம்மை தூற்றிய பொழுதிலும் அச்சமில்லை என்று சொல்லி பெண் குழந்தைகளிடையே வீரத்தை பறைசாற்றிய காவலர் மகாகவி பாரதியார் அவர்கள். பாரதி கண்ட புதுமை பெண்களாக ஆண்களுக்கு நிகர் சரி நிகர் சமானமாக இன்று இத்தனை பெண்மணிகள் இங்க இருக்கக்கூடிய சில ஆண்களுக்கு மத்தியில் ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இன்றளவும் பெண்களின் காவலராக மகாகவி பாரதியார் அவர்கள் தான் விளங்கி கொண்டிருக்கின்றார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று மனிதர்களுக்காக மட்டுமல்லாமல் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் காவலராக திகழ்ந்தவர் மகாகவி பாரதியார் அவர்கள். இப்படி பாரதியினுடைய கவிதைகள் வெறும் கற்பனையால் எழுந்தவை அல்ல, அவர் ஊனோடும் உயிரோடும் கலந்து உள்ளத்திலிருந்து தெரித்த சத்திய வரிகள் அவை. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பராசக்தியிடம் பாரதி கேட்ட கேள்விக்கு பதிலை நான் கூறுகிறேன். அவன் வீழ மாட்டான், வீழவே மாட்டான், என்றும் வாழ்வான் காவலராய் கவிஞனாய் நம்மிடையே என்று கூறி இந்த அழகிய தருணத்தில் பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதி, வளர்க பாரதியின் புகழ்.
எஸ் அபிநயா.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகிய அன்னை தமிழுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என அனல் பறக்கும் வார்த்தைகளால் விடுதலைக்கு வித்திட்டவர். கவிஞனாய், வீரனாய், பத்திரிகையாளனாய் பன்முக தோற்றங்களை கொண்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பற்றி பேசப் போகின்றேன். முண்டாசு கவியே, முறுக்கு மீசை முகமே, எழுத்துக்களை இணைத்து எழுச்சியை ஏற்படுத்தியவனே, கவி பாடும் திறமையால் பாரதி என்ற பட்டம் பெற்றவனே. பாரதியார் அவர்கள் எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் டிசம்பர் 11 1882ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். இவருக்கு 11 வயதாக இருக்கும் பொழுது இவருடைய கவிப்பெருமையை பாராட்டிய எட்டயபுரம் மன்னர் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் இவர் சுப்பிரமணிய பாரதியார் என அழைக்கப்பட்டார். பாரதியார் தமிழ் மட்டுமின்றி இந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதம், பிரெஞ்சு போன்ற பிற மொழிகளிலும் புலமை பெற்று விளங்கினார். இத்தனை மொழிகளில் புலமை பெற்றதால் தான் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இன்றாவது எங்கும் காணோம் என தமிழ் மொழியை பெருமைப்படுத்தினார். தமிழ் மொழியை மட்டுமா பெருமைப்படுத்தினார்? பெண் விடுதலைக்காக போராடினார். எப்படி போராடினார்? தினமும் இன்பம் வேண்டும், தரணியில் பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும் என தனது கவிதைகளாலே பெண் விடுதலைக்கான புரட்சியை ஏற்படுத்தினார். பெண்களுக்கு கல்வி முக்கியம் என்பதை புரிய வைத்தார். தலை குனிந்து நடக்கும் பெண்கள் இடையில் தலை நிமிர்ந்து நடந்தேன். காரணம் என்ன? என்னை தலை நிமிர்த்த போகும் என் புத்தக மூட்டையை சுமப்பதால் பெண்கள் அடிமைகளாக இருப்பதை கண்டித்து ஆண்களுக்கு நிகராக வாழ வேண்டும் என தனது கவிதையை புரட்சிகரமாக நிரூபித்தார்.
ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். மாட்டை அடித்து வசக்கி தொழுவில் கட்டும் வழக்கத்தை கொண்டு வந்து வீட்டினை எவ்விதம் காட்ட வந்தார், அதை வெட்டி விட்டோம் என்று கும்மியடி. பெண் விடுதலையை நாட்டின் விடுதலைக்கு அவசியமாக கருதினார். பெண்களுக்கு கல்வி, சமத்துவம், சுதந்திரம், சிறு வயது திருமண ஒழிப்பு போன்ற சமூக சீர்திருத்தங்களை வலியுறுத்தினார். பெண்கள் அடிமைகளாக இருப்பதை கண்டித்து ஆண்களுக்கு நிகராகவும் சுதந்திரமாகவும் வாழ வேண்டும் என தனது புரட்சிகரமான கருத்துக்களை தன் கவிதைகள் மூலமாகவே பரப்பினார். பாரதியார் சிறந்த கவிஞராகவும் பெண்களின் காவலராகவும் திகழ்ந்தார். நன்றி.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேரிடினும், கட்டி இழுத்து கைகால் முறித்து அங்கம் பிளந்து இழந்து துன்பப்படினும் தமிழ் மொழி பேச மறவேனோ என்று அன்னை தமிழை வணங்கி அவையினருக்கு வணக்கங்கள் கூறி உரையை தொடங்குகிறேன். தமிழ் நிலத்தில் ஈரம் பாய்ச்சி வீரம் விளைத்த சொல் உழவன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்ற தமிழ் அன்னையின் தவ புதல்வன். இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் தூற்றுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என விடுதலை கனலை மூட்டிய முண்டாசு கவி பாரதி என்ற அந்த காவிய தலைவன் கவியின் காவலர் என்றுதான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். உலகின் எந்த புரட்சியாளரும் ஆயுதம் ஏந்தி ரத்தம் சிந்தி போர் முழங்கியே புரட்சி செய்தார்கள். ஆனால் தமிழன் என்று சொல்லி தலை நிமிர்ந்து நின்ற பாரதி என்ற இளைஞன் மண்ணடிமைத்தனம், பெண்ணடிமைத்தனம், சுதந்திரம், சமத்துவம், ஜாதி ஒழிப்பு என எல்லாவற்றிலும் புரட்சி செய்ய தன் எழுதுகோலை கையில் எடுத்தார். கவியின் காவலர் பாரதி என்ற இத்தலைப்பின் முதலும் கடையும் தமிழும் அமுதும் போல், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் போல் பிரிக்க முடியாத இரட்டை சொற்கள் என்பேன். ஏனென்றால் கவியை விடுத்து பாரதியை பேச முடியாது, பாரதியை தவிர்த்துவிட்டு கவிதையே எழுத முடியாது. இச்சமூகத்தை சீர்திருத்தவும் நாட்டை காக்கவும் அவர் கையில் எடுத்த ஆயுதம் கவிதைகள். ஆங்கிலேய அரசு 28 வயது இளைஞனை கண்டு அஞ்சியது என்று சொன்னால், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் பெறுவதற்கு முன்னரே கோட்பாடிட்ட பாரதியை பார்த்துதான். என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று விலகும் இந்த அடிமையின் மோகம் என்று நம்பிக்கையற்று அடிமைகளாய் வாழத் தொடங்கிவிட்ட மக்கள் மனதில் விடுதலை கனலை மூட்டியவர். பாரதியை பற்றி பேசிவிட்டு பெண்ணுரிமையை, பெண் விடுதலையை பேசாவிடில் அது பெரும் பாவமே.
ஆம், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் புரிய வந்தோம் என்று பெண் விடுதலையை பேசினார். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறியும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்றார். ஆனால் இன்று நிமிர்ந்த நன்னடையால் அமில வீச்சும் நேர்கொண்ட பார்வையால் பாலியல் வன்கொடுமையும் ஏற்பட்டு விடுமோ என தளர்நடை போட்டுக் கொண்டிருக்கும் பெண்களை பார்த்தால் இன்னும் என்னவெல்லாம் எழுதியிருப்பானோ அந்த மகா கவிஞன். பாரதியின் கவிதைகளில் புலர்ந்த மற்றொரு கருத்து ஜாதிய ஒழிப்பு. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்றார். தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்த ஒருவன் இதை பேசினால் தன் உரிமைக்காக குரல் கொடுக்கிறான் எனலாம். ஆனால் அந்த காலத்தில் உயர் ஜாதி என்று கருதப்பட்ட பிராமண ஜாதியில் பிறந்த பாரதி சமத்துவம் பேசினார், ஜாதிய ஒழிப்புக்காக எழுதினார். பாரதி எழுச்சி, புரட்சி, விழிப்பு இது மட்டும் தான் செய்தாரா? பாரதி கவியில் காதல் செய்தார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கி அழகிய நடுத்தர வர்க்கத்தின் வாழ்க்கை கேட்டான். தமிழன்னை ஓங்க தாய் தமிழ் காத்தான். இப்படி கவியில் பிறந்து கவியால் சிறந்து கவியாய் உயர்ந்த அந்த மகா கவிஞனை வாழ்த்த வயதின்றி வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதியின் புகழ், வளர்க அவரது கனவுகள். நன்றி, வணக்கம்.